Sakalakala Vallavan Tamil cinema வரலாற்றில் தவிர்க்க முடியாத பொழுதுபோக்கு படம். கமலஹாசன் நடித்த இந்த படத்தின் தலைப்பு தற்போது ஒரு புதிய படத்திற்கு சூட்டப்பட்டுள்ளது. ஜெயம் ரவி, த்ரிஷா, அஞ்சலி நடித்துள்ள அப்பா டக்கர் படத்திற்கு தான் இந்த தலைப்பை சூட்டியுள்ளார்கள். இந்த படத்தை தலைநகரம், மருதமலை, படிக்காதவன், மாப்பிள்ளை போன்ற படங்களை இயக்கிய சுராஜ் இயக்கியுள்ளார். இந்த படத்தில் விவேக்கையும் சூரியையும் இணைத்து காமெடி செய்ய வைத்துள்ளார் இயக்குனர். தமன் இசையமைக்க யு கே செந்தில்குமார் ஒளிப்பதிவு செய்துள்ளார். பழைய சகலகலா வல்லவன் படத்தை ஏவிஎம் நிறுவனம் தயாரித்தது. அவர்களிடம் அனுமதி பெற்று இந்த தலைப்பை அப்பா டக்கர் படத்திற்கு சூட்டியுள்ளனர். லக்ஷ்மி மூவி மேக்கர் சார்பில் K Muralidharan, K Swaminathan, K Venugopal தயாரித்துள்ளனர். விரைவில் திரைக்கு வர இருக்கிறது ஜெயம் ரவியின் சகலகலா வல்லவன்.